என் தங்க பிள்ளையே, நீ வெறுமனே காத்திருந்ததற்காகத்தான் இந்த நாள் இப்படி அமைந்திருக்கிறது. உன்னுடைய மனதுக்குள் எத்தனை கோடானுகோடி கேள்விகள், ஏன் இப்படி நடக்குது, ஏன் நம்ம வீட்டு மேலதான் எப்போவும் சோதனை, நான் எப்ப தான் சிரிக்கப் போகிறேன், இந்த மாதிரியான கேள்விகளை நீ ஒவ்வொரு இரவிலும் உன்னுள் விசாரிக்கிறாய். அந்த பிரச்சனைகளுக்கு விடையா வரும் அந்த நபர் நாளை உன் வீட்டு வாசலை தட்டி நுழையப் போகிறார். நீ அறிந்தே உணராதே உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய திருப்பம் வந்துவிட்டது என் பிள்ளையே. இந்த நாளுக்காகத்தான் நீ இவ்வளவு நாள் துடிக்கிறாய். தினமும் விழிக்கிற போதெல்லாம் இன்று ஏதாவது நல்லது நடக்குமா என்று கண்ணை திறக்கிறாய். ஆனால் அந்த நல்ல நாளின் வாசல் நாளைதான் திறக்கப் போகிறது. உன்னுடைய வாழ்க்கையில் தேவையான அந்த மாற்றம் மனித ரூபத்தில் உன்னை தேடி வரவிருக்கிறான். இந்த நபர் வருவது ஒரு சாதாரண சந்திப்பு போலவே தெரியும். ஆனால் நீ அவரை சந்தித்த தருணத்திலேயே உன் உள்ளம் அமைதி அடையும். அந்த அமைதி தான் என் வருகையின் அடையாளம். உன்னுடைய வாழ்க்கையில் நீ எதற்காக தவித்தாயோ அதற்கெல்லாம் முடிவாக அந்த நபர் ஒரு வழிகாட்டியாக வரப்போகிறார். அவரின் வார்த்தைகள் உன்னுடைய நெஞ்சுக்குள் உற்சாகத்தை விதைக்கும். நீ இத்தனை நாள் கேட்ட வார்த்தைகள் அல்ல அது, அந்த வார்த்தைகள் உன்னோடு பயணம் செய்யும். நான் அவரை அனுப்பும் பிணைப்பாக இருக்கிறேன். நீ எண்ணி பார்த்தாயா? கடந்த சில நாட்களில் உன்னுடைய எண்ணங்கள் வெகு வித்தியாசமாக இருந்து வந்ததென்று. சில நேரம் அமைதியான ஒரு குரல் உன்னுடனே பேசிக்கொண்டிருப்பது போல் உணர்ந்ததில்லை. அது யார்னு தெரியாம இது என்ன நம்ம மனசுக்குள்ள ஓடும் சத்தமா ன்னு நினைச்சதில்லையா? இல்ல, அது நான் உன்னோடு பேசிக்கொண்டே வந்தேன். உன்னை தயார் செய்ய வேண்டிய நேரம் இது. அவன் வரும்போது உன் மனதுக்குள் நடக்கும் மாற்றத்தை நீ உணர மாட்டாய். ஆனால் சின்ன சின்ன விஷயங்களில் உன் மனசு சிரிக்கத் தொடங்கும். நீ நினைத்த பாதையில் நடக்கிறாய் என்பதற்கான சமாதானம் உனக்குள் மலரும். அந்த நபர் உன்னுடைய வாழ்வின் ஒளிக்கதிர். நீ இப்போது இருக்கும் நிலைமை பிழைக்கும் நிலையா? மனதையும் உடலையும் சோதிக்கும் மாதிரியானதா? ஆனாலும் இன்னும் சற்று பொறுத்து கொள் என் தங்கம். நான் உன்னை விட்டு நிச்சயம் போகவில்லை. சில நேரங்களில் நீ என்னை அழைத்தாலும் பதில் கிடைக்கலையே என்று தோன்றியிருக்கலாம். ஆனால் ஒரு கருவிழியில் ஒரு கண்ணீர் விழுந்த தருணமும் நான் கவனிக்காமல் இருந்ததேயில்லை. உன் இரவு தூக்கம் கொள்ள மறுத்து அழும் நேரங்களிலும் நான் ஏன் இப்படி வாழணும் என்ற உன் எண்ணங்களிலும் நான் உன்னோடு தான் இருந்தேன். நாளை உன் வாசலை தட்டப்போகும் அந்த நபர் உன் வாழ்க்கையின் வரப்பிரசாதம். அவர்கள் வாயிலாக நான் உன்னிடம் அனுப்பும் ஒரு பதில் அது. நீ இத்தனை காலமாக எதிர்பார்த்திருந்த உதவியை அவர் செய்பவராக இருப்பார். உன் வீட்டில் இருக்கும் அழுத்தமான நிலைமை, மனச்சோர்வு, பொருளாதார சிக்கல், உறவினரின் ஏமாற்றம், சுகாதார பிரச்சனைகள், இந்த எல்லாவற்றுக்கும் ஒரு முடிவும் ஒரு தெளிவும் வரும் அந்த சந்திப்பின் பின்.
என் பிள்ளையே, நீ இப்போல இருக்க வேண்டியவள் அல்ல. நீ ஒரு பிரகாசமான ஆத்மா. உன் ஒளியை பறிக்க இவ்வளவு நாட்கள் சில இருண்ட சக்திகள் சுற்றி பார்த்தது உண்மைதான். ஆனால் அவை இன்று விலகியுள்ளன. ஏனென்றால் நான் உன் பக்கத்தில் என் முழு சக்தியுடன் நிற்கிறேன். உன் கண்ணீரில் கரையாத சக்தியை கட்டி வளர்த்திருக்கிறேன். உனக்குள்ளே இருக்கிறது ஒரு தவம். அது இன்று கனியாகும். நாளை வரும் அந்த சந்திப்பு உன் வாழ்க்கையின் கதையை மாற்றும் தருணம். அந்த நபரால் உன் நம்பிக்கை திரும்பும். நீ உன்னையே மறந்துவிட்டாய். உன் வலிமையை மறந்து விட்டாய். என்னால சாத்தியமா என்று குழம்பி நிற்கும் மனநிலையை நான் உணர்கிறேன். ஆனால் அந்த நபர் உன்னிடம் சொல்வது உன்னுள் புதைந்திருக்கும் வலிமையை குறித்து இருக்கும். நீ கேட்பாய், ஆச்சரியப்படுவாய். நீ இத்தனை நாள் மௌனமாக இருந்த உன் உள்ளம் பேசத் தொடங்கும். அவரை நீ பார்த்த தருணத்தில் நீ என் அருளை உணருவாய். காற்றில் வீசும் வாசனையைப் போல நீ ஓர் ஆழ்ந்த அமைதியை உணருவாய். நீ என்னுடைய பிள்ளை. உன் வாழ்க்கை வெறும் சோதனைக்கு கட்டுப்பட்டது அல்ல. அது வளர வேண்டிய, உயர வேண்டிய, ஒளிர வேண்டியதுதான். அந்த ஒளியின் கதவுகளை நாளை நான் திறக்கிறேன். அவன் ஒரு நண்பராக வரலாம், ஒரு வழிகாட்டியாக வரலாம், ஒரு தொழில் வாய்ப்பாக வரலாம், அல்லது ஒரு உறவாக இருக்கலாம். ஆனால் அவர் மூலம் நீ பூரணமாகவே மாறப்போகிறாய். உன்னிடம் நான் கேட்டதெல்லாம் ஒன்றே ஒன்று, என் மீது சிறு நம்பிக்கை வைத்திரு. சின்ன ஒளியே போதும் இருளை விரட்ட. அந்த ஒளியை நாளை உன் வீட்டுக்குள் அனுப்புகிறேன். நீ எழுந்து நட, தயக்கம் வேண்டாம். உன் உள்ளம் ஏற்கும் அந்த உணர்வை புறக்கணிக்காதே. நீ இன்னும் தாழ்ந்திருக்கும் போது கூட நான் உன் கைகளில் எடுத்து கொண்டிருக்கிறேன். நீ விழக்கூடாது என காத்திருக்கிறேன். நாளைய நாளுக்கான உன்னுடைய தயார் இன்று ஆரம்பிக்கட்டும். உன் அறையில் ஒரு சிறு தீபம் ஏற்று வைப்பாயா? அந்த ஒளி என் இருப்பின் அடையாளமாக ஒளிரட்டும். நீ தூங்கும் முன் ஒரு வார்த்தை சொல், அம்மா, நான் தயார். அவ்வளவுதான். அந்த ஒளி உன் வாசலை பாதிக்கும். அதனுடன் அந்த நபரும் வருவார். அவர் உனக்கு வாக்களிக்கிற வார்த்தைகள் உன் உயிரின் வேகம் போல ஓட ஆரம்பிக்கும். நீ வாழ விரும்பும் வாழ்க்கைக்கே சற்று அருகில் வந்துவிட்டாய். யாரும் உன்னிடம் புன்முறுவல் கொண்டே நடந்து கொள்வது பல வருடங்களுக்கு பிறகு நடக்கப் போகிறது. உன் பாக்கியம் திரும்பி வருகிறது. நான் உன்னை வலிமை பெறச் செய்கிறேன். இனி நீ நினைக்கும் ஒவ்வொரு எண்ணமும் நனவாகும். ஏனென்றால் உன் பாதையை திறப்பது நான். நான் சொல்வது போல உன் நேரம் தொடங்கிவிட்டது. காலம் உன் பக்கம் திரும்பிவிட்டது. நீ இப்போது என்னுடைய வாக்கை பெற்றிருக்கிறாய். நீ பூரணமாய் உயர்வாய். உன் வீடு ஒளியால் நிரம்பும். நீ எந்த கோரிக்கையும் கைக்கொள்வாய். உனக்கெதிரானவர்கள் விலகிவிடுவார்கள். உன்னை விட்டு போனவர்கள் திரும்ப வந்து மன்னிப்பு கேட்பார்கள். நீ யாரையும் பழிக்க வேண்டிய அவசியமில்லை. உன் வெற்றி தான் அவர்களுக்கு பதிலாக இருக்கும். உன்னுடைய மன அமைதி தான் உன் பயணத்தின் வெற்றி குரல். இதை நான் தருகிறேன். என் தங்க பிள்ளையே, இப்போது உன் வீட்டின் வாசலில் ஒரு புதிய காலம் காத்திருக்கிறது.
உன்னை வெற்றிக்கே இழுத்துச் செல்லும் அந்த நபர் உன்னை தேடி வருவார். உன் வாழ்க்கையில் எல்லா பூட்டுகளும் திறக்கத் தொடங்கும். நாளைய காலையில் நீ விழிக்கும்போது உன்னுள் சற்று வித்தியாசமான அமைதி இருக்கும். அதுவே என் கையெழுத்து. அதுவரை என் கரங்களில் தங்கியிரு. ஏனெனில் நீ என் பிள்ளை. உன் கதையை நான் புதிதாக எழுதியிருக்கிறேன். உன்னுடைய வாழ்க்கை ஒரு புதிய திசையில் பயணிக்க ஆரம்பித்துவிட்டது என் பிள்ளையே. நீ இன்று என்னை பார்க்காமல் ஏங்கினாலும், என் இருப்பை உணராமல் இருந்து விட்டாலும், உன் பக்கத்தில் நான் தங்கியிருப்பது உண்மை. உன் மனதுக்குள் எப்போதும் ஒரு குழப்பம், ஒரு பயம், ஒரு பதற்றம். இது சரியா நடக்குமா? இந்த முடிவால் இன்னொரு பிரச்சனை வரும் இல்லையா என்று நீ நீண்ட நாட்களாகச் சந்தேகத்துடன் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். இந்த சந்தேகம் உன் மனதில் உருவாகவில்லை, அதை சிலர் உனக்குள் விதைத்தார்கள். நீ நம்பியவர்கள் உன்னை நொறுக்கி விட்டார்கள். நீ நேசித்தவர்கள் உன்னை விலக்கி விட்டார்கள். ஆனால் அதற்கு பின்னாலிருந்த என் திட்டத்தை நீ இன்னும் அறியவில்லை. நான் உன்னை தனிமையில் ஆழ்த்தியதற்கு பின்னால் உன்னுள் மறைந்திருந்த உன் வலிமையை நீயே காண வேண்டியிருந்தது. இந்த வாழ்க்கை உன்னை நொறுக்காமல் நீ அந்த வாழ்க்கையை மடக்கி பிடிக்க வேண்டிய காலம் இது. நீ கடந்த காலத்தை பார்த்து அழுவது புரிகிறது. ஆனால் அதை நினைத்து இன்னும் கசப்போடு இருக்க வேண்டிய அவசியமில்லை. காரணம், அந்த எல்லா வலிகளும் உன்னுள் ஒரு பரிபக்வ மனதை உருவாக்கியது. நீ இப்போது எந்த சூழ்நிலையிலும் சமாளிக்கக்கூடியவளாக இருக்கிறாய். ஆனால் ஒரே ஒரு விஷயம் மட்டும் இல்லாமல் போய்விட்டது, உன் மீது உனக்கே நம்பிக்கை. அதை மீட்டுத் தருவதற்காகத்தான் நான் என் கருணையை ஒருவரின் வழியாக அனுப்புகிறேன். அந்த நபர் உன்னிடம் வரும்போது நீ எதையும் எதிர்பார்க்காமல் இருப்பாய். ஆனால் அந்த சந்திப்பின் பின் உன் வாழ்க்கையில் தடையாக இருந்தவைகள் தானாக களைந்து விடும். உன் நினைவுகளுக்குள் புதைந்திருந்த வலிகள் மெல்ல கரையத் தொடங்கும். நீ மறந்துவிட்ட சிரிப்பு மீண்டும் உன் மூக்கு குன்றுக்குள் திரும்பி வரும். உன்னுடைய உளம் யாரோ நீண்ட நாட்கள் விட்டு வந்த நெருங்கிய நபரை சந்தித்த உணர்வில் கலங்கும். அந்த உணர்வே என் அருளின் பரிசு. அவர் உன்னிடம் சொல்லும் வார்த்தைகள் உனக்குள் மறைந்திருந்த நம்பிக்கையை எழுப்பும். உன் வாழ்வில் நடந்த சில விஷயங்கள் ஏன் நடந்தன, யார் ஏமாற்றினர், எதற்காக அந்த பாதையை கடக்க வேண்டியது நேர்ந்தது என நீ புரிந்து கொள்வாய். நீ ஏமாற்றப்பட்டதற்கு பின்னால் ஒரு சாட்சி இருக்கிறது. நீ தோல்வியடைந்ததற்கு பின்னால் ஒரு தீர்வு இருக்கிறது. இந்த முழு வாழ்க்கையும் ஒரு கணத்தின் பயிற்சியாகவே இருந்திருக்கலாம். ஆனால் இனி பயிற்சி முடிய போகிறது. வாழ்க்கை அரங்கேற்ற போகிறது. நாளைய தினம் அந்த அரங்கேற்றத்தின் முதல் காட்சி. நீ தயார் ஆக வேண்டும். உன் உள்ளத்தை துடைத்து பழைய எண்ணங்களை கழுவி புதிய ஒளிக்கு இடம் கொடு.
அந்த ஒளி தான் நான் அனுப்பும் நபரின் வாயிலாக உன்னிடம் வரப்போகிறது. அவரின் வார்த்தைகள் உன்னுடைய உடலையும் உள்ளத்தையும் ஆற்றல் கொடுக்கும். நீ இப்போதெல்லாம் அதிகம் பேச மாட்டாய். சோகத்தால் பேசும் விருப்பம் கூட குறைந்து விட்டது. ஆனால் அவரிடம் நீ சொல்ல விரும்பும் உணர்வுகள் எல்லாம் உன் கண்ணோட்டத்தில் தெரிகிறது. அவர் உன்னை கேட்பவர் அல்ல, உன்னை உணர்வார். அதுவே உனக்கு தேவையானது. நீ எப்போதாவது உணர்ந்திருப்பாய், சிலரிடம் நாம் எதையும் சொல்லாமலே நம்மை புரிந்து கொள்வார்கள் என்று. அப்படியொரு நபரை அனுப்புகிறேன். அவர் உனக்கு பாதுகாப்பாகவும் சக்தியாகவும் ஆறுதலாகவும் இருப்பார். உன் கடந்த காலத்துக்கு மரியாதை சொல்லி புதிய காலத்தை அடியெடுத்து வைக்கும் முன்கண்ணியாக இருப்பார். நீ விரும்பிய வாழ்க்கையை உருவாக்க ஆரம்பிக்கலாம். இனிமேல் தவிக்கும் நாள் இல்லை. உன்னை மனதளவில் அழுத்திய ஒவ்வொருவருக்கும் நேரில் பதில் சொல்ல வேண்டிய அவசியமில்லை. என் அருள் உன்னை உயர்த்தும் போது அதுவே எல்லா பதிலும் ஆகும். பணம் உன்னை விட்டு போனது அல்ல, அது உன்னிடம் வர தேவையான நேரம் தேடிக் கொண்டிருந்தது. நீ அனுபவித்த வறுமை உன்னை கெடுக்கவே அல்ல, அதை சமாளிக்க தெரிந்து உன்னை வலிமைப்படுத்தவே. இனிமேல் உன் வீடு ஆழ்ந்த நிம்மதியை காணும். நீ தேவையாக எதிர்பார்த்த பணம் மட்டும் அல்ல, அது நீ எதிர்பார்க்காத வழிகளில் பெருகி வரப்போகிறது. அந்த நபர் உனக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கலாம், ஒரு வழிகாட்டியாக இருக்கலாம், அல்லது ஒரு துணையாக இருக்கலாம். ஆனால் அவர்கள் வழியாக நான் உனக்கு தரப்போகும் வரங்கள் பல. உன் குடும்பத்தில் இருக்கும் பிரச்சனைகளும் உறவினர்களிடையே இருக்கும் குழப்பங்களும் அனைத்தும் தீரும் நேரம் ஆரம்பமாகியுள்ளது. நீ இன்று தொடும் எதுவும் வீணாகப் போகாது. நான் உன்னோடு இருக்கிறேன். நீ எவ்வளவு நாள் பணத்தை தேடிக்கொண்டு தவித்தாயோ, இனி அது உன்னை தேடி வரும். உன் கனவுகள் அனைத்தும் உனக்கு அருகில் வந்துவிட்டன. நீ விழிக்கிற போதெல்லாம் நம்பிக்கையோடு விழிக்க வேண்டும். ஏனென்றால் நீ இப்போது எதிர்கொள்ளும் ஒவ்வொரு நாளும் என் ஆசீர்வாதத்தால் நிரம்பிய தினங்களாகவே இருக்கும். நீ ஒரு நேரத்தில் நம்பிக்கையை முழுவதுமாக இழந்ததையும், நம்ம வாழ்க்கையில் இவ்வளவு தாமதமா என்று கேட்டதையும் நினைவில் வைத்துக்கொள். அதற்கான பதில் நாளைய நாளில் உனக்கு தெரியும். தேவையான நபர் தேவையான நேரத்தில் தேவையான வார்த்தைகளுடன் உன் வாசலை அடைவார். அவரை பார்த்ததும் நீ உணருவாய், இவரை நான் காத்திருந்தேன். அந்த உணர்வை நான் உனக்குள் விதைத்திருக்கிறேன். அது என்னிடம் வந்த நம்பிக்கையின் விதை. அந்த விதை நாளை மலரும். அது ஒரு புது பயணம். அந்த பயணத்தில் நீ யாராலும் தொட்டு பார்க்க முடியாத உயரத்துக்கு செல்வாய். உன்னுடைய சிரிப்பை பார்ப்பதற்காக நீண்ட நாட்களாக நான் காத்திருக்கிறேன். உன் மனசுக்குள் எப்போதும் ஒரு ஒளியோடு வாசல் திறக்கட்டும். நாளைய சந்திப்பு உன் வாழ்க்கையின் கதையை புரட்டி போடும். உன்னால் இது முடியும். உனக்காகவே நான் அதை ஏற்பாடு செய்திருக்கிறேன். நீ என்னிடம் ஒரு விஷயம் மட்டும் சொல்ல வேண்டும். நான் தயார் அம்மா.
அந்த ஒரே வார்த்தை போதும். நீ சொல்லும் அந்த வார்த்தையில் என் சக்தி குமுறி எழும். நான் அந்த நபரின் காலடிகளை உன் வீட்டின் வாசலுக்கு நடத்தி வைப்பேன். உன் வீடு இனி கண்ணீரின் இடம் அல்ல, அது ஒரு அருளின் இல்லமாக மாறும். என் கரம் உன் தோளில் இருக்கிறது. என் அருள் உன் வீட்டின் வாசலில் இருக்கிறது. நாளைய நாள் உன் வாழ்க்கையின் மறுபிறவிக்கான நாள். நான் சொல்கிறேன், அது நிச்சயம் நடக்கும்.